The magic of thinking big, அதாவது தமிழிலே பிரம்மாண்டமான சிந்தனையின் மாயாஜாலம் என்ற ஒரு அருமையான புத்தகம். இது இளைஞர்களுக்கு நேர்மறையான சிந்தனையை சிந்திப்பதற்கும் தோல்வியிலிருந்து வெற்றி பெறுவதற்கும் அருமையான ஒரு புத்தகம். அதிலிருந்து சில பகுதியை பார்க்கலாம். நம்பிக்கையின் சக்தியை உருவாக்கிக் கொள்வது எப்படி? தோல்வியை பற்றி சிந்திப்பதை விட்டுவிட்டு வெற்றியை பற்றி சிந்தியுங்கள். உங்கள் வேலையிலும் சரி, உங்கள் வீட்டிலும் சரி, தோல்வி குறித்த சிந்தனையை விட்டுவிட்டு வெற்றி குறித்த சிந்தனையில் ஈடுபடுங்கள். நீங்கள் ஒரு கடினமான சூழ்நிலையை எதிர்கொள்ளும் பொழுது நான் தோற்றுவிடுவேன் என்று சிந்திப்பதற்கு பதிலாக நான் வெற்றி பெறுவேன் என்று சிந்தியுங்கள். நீங்கள் ஒருவரோடு போட்டியிடும் பொழுது நான் அவருக்கு எந்த விதத்திலும் சமமானவன் அல்ல என்று நினைப்பதற்கு பதிலாக நான் சம அளவில் சிறந்தவன் என்று நினையுங்கள். உங்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு கிடைக்கும் பொழுது என்னால் சாதிக்க முடியாது என்று நினைப்பதற்கு பதிலாக இதை என்னால் சாதித்து காட்ட முடியும் என்று சிந்தியுங்கள். நான் வெற்றி பெறுவேன் என்ற உச்சகட்ட எண்ணம் உங்கள் சிந்தனை செயல்முறையின் மீது ஆதிக்கம் செலுத்தும்படி செய்யுங்கள். உங்கள் வெற்றியை பற்றி சிந்திப்பது, வெற்றியை உற்பத்தி செய்வது கொடுக்கின்ற திட்டங்களை உருவாக்குவதற்கு உங்கள் மனத்தை தயார்படுத்துகிறது. தோல்வியை பற்றி சிந்திப்பது இதற்கு நேரெதிரான செய்கிறது. தோல்வியை பற்றி சிந்திப்பது தோல்வியை உற்பத்தி செய்கின்ற பிற எண்ணங்களை சிந்திக்க உங்கள் மனத்தை பழக்கப்படுத்துகிறது. நீங்கள் நினைப்பதை விட நீங்கள் சிறந்தவர் என்று அடிக்கடி உங்களுக்கு நீங்களே நினைவுபடுத்தி கொள்ளுங்கள். வெற்றியாளர்கள் அனைவரும் சூப்பர்மேன்கள் அல்ல. வெற்றி பெறுவதற்கு நீங்கள் அதிபுத்திசாலியாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. வெற்றியில் எந்த மர்மமும் இல்லை. அது அதிர்ஷ்டத்தை சார்ந்ததும் அல்ல. வெற்றிகரமான மக்கள் அனைவரும் தங்கள் மீது, தாங்கள் செய்கின்றவற்றின் மீதும் நம்பிக்கையை வளர்த்து கொண்டுள்ள சாதாரண மக்களே. உங்களை நீங்களே ஒருபொழுதும் குறைத்து மதிப்பிடாதீர்கள். பிரம்மாண்டமான விடயங்களின் மீது நம்பிக்கை வையுங்கள். உங்கள் நம்பிக்கையின் அளவுதான் உங்கள் வெற்றியின் அளவை தீர்மானிக்கிறது. நீங்கள் சிறிய இலக்குகளை பற்றி சிந்தித்தால் சிறிய சாதனைகளை மட்டுமே உங்களால் எதிர்பார்க்க முடியும். பெரிய இலக்குகளை பற்றி நீங்கள் சிந்திக்கும் பொழுது நீங்கள் பெரிய வெற்றிகளை பெறுவீர்கள். பிரம்மாண்டமான யோசனைகளும் பிரம்மாண்டமான திட்டங்களும் சிறிய யோசனைகளையும் சிறிய திட்டங்களையும் விட அதிக கடினமானவை அல்ல. அவை பெரும்பாலும் சுலபமாகவே இருக்கின்றன என்பதை நீங்கள்